தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 24, இறைவசனங்கள் 35 முதல் 48 முடிய. அக்காலத்தில் சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் இயேசு அப்பத்தை பிட்டுக் கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கு இருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். சீடர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருந்தபோது இயேசு அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள்? என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், நானேதான். என்னை தொட்டு பாருங்கள், எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார். இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்குள்ளாகி இருந்தார்கள். அப்போது அவர் அவர்களிடம், உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார். அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள். அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார். பின்பு அவர் அவர்களை பார்த்து, மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே என்றார். அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மன கண்களை திறந்தார். அவர் அவர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் மூன்றாம் வாரம் ஏப்ரல் 14ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பின்னாடி நம்ம சீடர்களை போய் பார்க்குறாரு. சீடர்களை பார்த்தோன்னே என்னாச்சு? அவங்க நம்பவே மாட்டேன்ட்டாங்க. ஓகேங்களா? ஏன்? ஏசப்பா இறந்துட்டார், இது ஒரு ஆவி அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அவர் உயிர்த்தெழுந்து வந்தாங்க அப்படின்னா உடலோடு தானே வந்திருக்கணும், ஆனால் இது ஆவியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்காங்க. ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாரு? இங்கே வாங்க, நான் தான், ஓகேவா? என் கையில் இருக்கிற தழும்பு, காலில் இருக்கிற தழும்புலாம் பாருங்கள், விலா எலும்பில் இருக்கிற தழும்புலாம் பாருங்கள். ஸோ நான் தான், அதுவும் சதையோடு இருக்கேன் பாரு, உயிரோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா காட்டுறாரு. ஒருவேளை நான் ஆவியாக இருந்தால் எனக்குலாம் இதெல்லாம் இருக்காது இல்லைடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அதட்டியே பேசுகிறாரு. ஸோ ஏசப்பா வந்து உயிர் தெழுந்துட்டார் அப்படிங்கிறத நம்ம நம்பியே ஆகணும். ஓகேங்களா? இதை வந்து நம்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை தடவை காட்சி கொடுத்து காட்சி கொடுத்து பேசியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஏசப்பா உயிரோடு எழுப்பப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் உயிர்த்தெழுந்த நாள்லேருந்து அவர் சொல்கிற வார்த்தை என்னது? உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. ஸோ நம்ம எல்லாருக்கும் அமைதி வரணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நம்ம உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவகிட்ட நம்ம மன்றாடி கேட்டோம்னா அவர் கண்டிப்பாக நமக்கு மன அமைதியை நல்குவார். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.